மாநிலங்களிலும் மத்திய அரசிடம் கிடைக்கப் பெறுவதை உறுதிப்படுத்தக்கூடிய அரசாக மத்திய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அத்துணை கட்சிகளும் சிறுபான்மை மக்களுடைய எண்ணங்களை பாஜகவினுடைய தலைமையோடு சேர்ந்து பிரதிபலிப்போம். மேலும் தமிழகத்திலே திமுக கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் வாக்கு வங்கிக்காக சிறுபான்மை மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிப்பாக கூறிக்கொண்டிருக்கின்றார்களே தவிர, நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே இரண்டு கட்சியின் சார்பிலே ஏன் வேட்பாளர்களை அவர்கள் நிறுத்தவில்லை என்ற கேள்வி தமிழகத்திலே இஸ்லாமியர்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது என்பதை நான் குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன்.
அப்படியே லோக திருப்புங்க பிரவீன், லோக லோக திருப்புங்க, திருப்புங்க என்ன திருப்புங்க. வேற இதில் அசிங்கம் லோக திருப்புங்க, நல்லா திருப்புங்க.
அவருடைய உண்மை முகம் வெளிப்படுகிறது.
அடுத்து கொண்டு வாங்க.
அவருடைய வாக்கு வங்கி அரசியல் வெளிச்சம் போட்டு காட்டப்படுகிறது என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
தற்போது மத்திய அரசுல வந்து ஜிஎஸ்டி, அதே போல பெட்ரோல் பிரைஸ் ஹைக்கு, இது காட்டன் பிரைஸ் ஹைக்கு, இதெல்லாம் நிறைய இருக்குது.
கொண்டு இருக்காம பாருங்க.
மூன்றாவது முறை மத்திய அரசு பிரதமர் மோடியினுடைய வெற்றி என்பது நல்லரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற இந்தியாவை வல்லரசாக மாற்றும். பொருளாதார ரீதியாக இந்தியா உயரும். மேலும் இந்தியா பாதுகாப்பான நாடாக வளரும். இன்றைக்கு இருக்கின்ற அனைத்து துறையினுடைய பிரச்சனைகளுக்கு நூறு சதவீதம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற புதிய அரசாக, புதிய திட்டங்கள் எங்கெங்கெல்லாம் தடை இருக்கிறதோ அந்த தடைகளெல்லாம் நீக்கக்கூடிய அரசாக அந்த துறைகளை புதுப்பிக்கும் வகையிலே செயல்படும்.
இப்ப நைனா